நேர்மை தவறினால், நேர்மையாக நடக்கிறதுக்கு என்ன நிர்பந்தம் தெரியுமா? நேர்மை தவறினால் நம்ம வந்து சிந்தனை சிந்திக்க முடியாது. இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா நான் சிந்திக்கிறேன், அதனால் நான் பேசுகிறேன், அந்த நம்பிக்கையில் பேசுகிறேன், நான் சரியான திசையில் போகிறேன், எனக்கு சிந்திக்க தெரியுது, சிந்தனை என்பது நடக்கிறது, மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்யுது. நான் நேர்மை தவறினேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வாழ்க்கையில் நிறைய நடைமுறைகளை நான் கடைபிடிக்கிறேன் எல்லோரும் அது மாதிரி இருக்கும்போது நான் ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் நேர்மையற்றவனாக நடந்து கொண்டால் கண்டிப்பாக என்னால் இந்த பேசணும், இந்த மாதிரி பேசணுங்கிற எண்ணமே ஆசையே வராது. ஏன்னா இந்த மாதிரி பேசணும் சிந்திக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படையே அடிப்படையாக நான் நம்புவது நேர்மை தவறாமல் வாழ்வது. சின்ன சின்ன விஷயத்துலையும் நான் கேள்வி கேட்டுப்பேன், இது வந்து சரியா கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா இது வந்து நான் செய்கிறது நேர்மை தானா, இதில் நேர்மை இருக்கா, இல்லது வந்து நான் நேர்மை தவறுகிறேனா என்பதை நான் கேட்டு உறுதிப்படுத்திக்க பிறகு தான் இது தப்பு இல்லை, நீ பண்ணலாம் அப்படின்னு நான் எனக்கு நானே அனுமதி கொடுத்த பிறகு தான் நான் அந்த செயலை செய்வேன். அதில் நேர்மை இருந்தால்தான் நான் அந்த செயலை செய்வேன். அப்போ நேர்மை தவறினால் எனக்கு என்ன ஏற்படும்னா எனக்கு இப்படி பேசணுன்னே தோணாது. இப்படியெல்லாம் பே அப்போ எனக்கு ஒரு தகுதி இருக்கணும். அந்த தகுதி தான், தகுதி என்பது நேர்மையில் தான் வருகிறது. நேர்மைன்னா என்ன? லஞ்சம் வாங்குறது அல்லது வந்து ஏமாற்றக்கூடாது, இது ம இது மட்டும் கிடையாது. உணவில் நேர்மையாக இருக்கணும். இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிட்றது நேர்மையற்ற உணவு. அது மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவுலாம் நேர்மையற்ற உணவு. ஏன்னா இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது, மனித உணவுகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை சாப்பிடுவதே நேர்மையான செயல் கிடையாது. அப்போ நேர்மைன்னு வந்து நிறைய வகையில் நேர் நான் வந்து ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறேன்னு வச்சுக்கோங்க, காரு, பங்களா, வீடு, இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் வாழலைன்னா கூட எனக்கு மனசில் அப்படி ஒரு ஆசை இருக்குது அப்படின்னாலே எனக்கு மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, அது சோம்பேறித்தனம் வந்துடும், பேசுவதற்கு ஆர்வம் இருக்காது, மன உறுதி இழந்து விடுவேன், உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடிக்க மாட்டேன். ஆக உணவுக்கு எல்லா நான் வந்து நிறைய நடைமுறைகளை நிறைய கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதற்கான உறுதி எனக்கு எங்கிட்ட எங்கேருந்து வருது? அந்த நேர்மையிலிருந்து தான் வருகிறது. நேர்மைங்கிறது என்னது? பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, பிறரை அடிமைப்படுத்தணும்னு எண்ணக்கூடாது, பிறர் பிறருடைய முதுகில் சவாரி செய்யக்கூடாது, உணவில் நான் கட்டுப்பாடோடு இருக்கணும், அப்புறம் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும், அது ஒரு நேர்மை. தூக்க நேர்மை, ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கணும், நைட்டு நைட்டு ஒம்பது மணி ஆச்சுன்னா படுத்து தூங்குவதற்கு தயாராகி விட வேண்டும், அது ஒரு நேர்மை. அதிகாலையில் ஒரு நாலஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், அது ஒரு நேர்மை. அப்புறம் வந்து தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மீன் உணவு, முட்டை உணவு உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது ஒரு நேர்மை. இப்படி நேர்மைங்கிறது வந்து ஏமாற்றக்கூடாது, பண விஷயத்தில் ஏமாற்றக்கூடாது. இதெல்லாம் இப்படி பல வகையில் வந்து நாம் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அந்த நேர்மை தவறினால் கண்டிப்பாக இல்லை எனக்கு ஏன் பேச தோண மாட்டேங்குது, எனக்கு ஏன் சிந்திக்க தோண மாட்டேங்குது, கண்டிப்பாக நாம் ஏதோ ஒரு செயல் செஞ்ச செயல்களில் நாம் நேர்மை தவறி இருக்கிறோம் அல்லது நேர்மையை தளர்த்தி இருக்கிறோம்.
அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நேர்மை த சரி இந்த ஒரு சின்ன தப்பு தானே அப்படின்னு ஒரு சின்ன தப்பு நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சே ஒரு சின்னதான சின்ன தப்பு தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதோட பாதிப்பை உடனே உணர்வீங்க. அந்த பேசுகிற ஆர்வம் வராது. பேசுகிற ஆர்வம், சிந்திக்கிற ஆர்வம், ஒரு ஒரு லட்சிய நோக்கத்தோடு வாழுகிற வாழுகிற ஆர்வம் வராது. அதை அந்த பாதிப்பை உணர்வீங்க கண்டிப்பாக. அதுதான் வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை இருக்குல்ல. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் நேர்மையானவர்களாக இருப்பார்கள், லட்சியவாதிகளாக, கொள்கைவாதிகளாக இருப்பார், கொள்கையில் பிடிவாதமாக இருப்பாருங்க. அப்போ இ இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அங்கே குடிசையில் தான் வசிக்க போகிறாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி வாழ்ந்தா என்ன? குடிசையில் தானே வசிக்க போகிறாங்க, காட்டில் தானே வாழ போகிறாங்க, அவங்களுக்கு எதுக்கு நேர்மை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அங்கே தான் நேர்மை தேவை. ஏன்னா அவர்கள் குடிசையில் வாழ்ந்து கொண்டு ஏனோ தானோன்னு வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அவங்களே வந்து அவங்களுக்கே வந்து தங்களை பற்றின ஒரு கேவலமான எண்ணம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாடி வீட்டில் இருக்காங்க, ஆனால் எல்லா தப்பையும் பண்ணுறாங்க, நேர்மையாக இருக்கிறதே கிடையாது. காரணம், மாடி வீட்டில் இருக்கிறாங்க, அவர்களுக்கே அது ஒரு நிறைவு தருது, பெருமையை தருது. மாடி வீடு, நாம் மாடி வீட்டில் இருக்கோம், கார் வச்சுருக்கோம், பங்களா வச்சுருக்கோம், வீட்டிலே பத்து பதினஞ்சு பேர்த்த வேலைக்கு வச்சுருக்கோம், நம்மக்கிட்ட தொழிற்சாலை இருக்குது. அதுவே அவர்களுக்கு பெரிய பெருமை தருகிறது. அப்போ நாம் என்ன தப்பு என்ன தப்பு பண்ணாலும் அது தப்பே கிடையாது. ஏமாற்றலாம், கொள்ளையடிக்கலாம், ஊழல் பண்ணலாம், லஞ்சம் பண்ணலாம், லஞ்சம்லாம் வாங்கலாம். நேர்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நேர்மையை வச்சு அவங்களுக்கு ஒன்றும் பெருமை வரப்போகிறதில்ல. அவங்ககிட்ட வீடு இருக்குது, பங்களா இருக்குது, கார் இருக்குது. காரு இதெல்லாமே அவர்களுக்கு தேவையான பெருமையை கொடுத்து விடுகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேர்மையாக இருக்கணுங்கிற நிர்பந்தம் எனக்கெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு. அப்போ நீங்கள் வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் இருக்கிற ரெண்டாயிரத்தி நாற்பது அப்போ வாழ்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்க நேர்மையாக இருப்பாங்க. காரணம், அவங்ககிட்ட ஒன்றும் காரு பங்களா இல்லைப்பா. அவங்களுக்கு தன்னை பற்றி தான் என்ன நினைக்கிறோங்கிற அந்த நினப்பு தான் அவங்களுக்கு பெருசு. தான் வந்து யார், நான் வந்து நேர்மையானவன், நான் வந்து பண்புள்ளவன், நான் மற்றவங்களுக்கு இடையூறு செய்ய மாட்டேன், மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டேன், நான் திருட மாட்டேன், நான் மற்றவங்கள வந்து ஏமாற்ற மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள். அதுதான் அவர்கள் அந்த குடிசையில் அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. அந்த ஏழு அந்த காடு, அந்த அந்த குடிசை, அந்த விவசாயம், செருப்பு கூட அவங்களுக்கு கிடையாது, ட்ரெஸ்ஸே கிடையாது. இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. அப்படி எளிமையாக வாழ்கிற அந்த மக்களுக்கு எது நம்பிக்கை தெரியுமா? எது உயர்வை கொடுக்கும்னா, நான் நேர்மையானவர், நான் நான் ஒரு நேர்மையானவள், நான் ஒரு நேர்மையானவன், நான் யார், நான் பிறருடைய உழைப்பு பிறருடைய உழைப்பினால் வந்த பொருளுக்கோ ஆசைப்பட மாட்டேன், நான் திருட மாட்டேன், பிறர் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன், மற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிறது தான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம். இந்த மாதிரி இந்த லட்சியங்கள் இருக்குல்ல, நான் வந்து என் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை சாப்பிட மாட்டேன், நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், முட்டை சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரியான கொள்கை பிடிவாதங்கள் இருக்குல்ல, இதுதான் அவர்களுக்கு தன்னை பற்றிய உயர்வான எண்ணத்தை கொடுக்கும். அதுவே அவர்களுக்கு போதுமானது. அவர்களுக்கு ஒன்றும் ப பங்களா தேவையில்லை. தான் உயர்வானவன் அப்படிங்கிற எண்ணத்தை பெறுவதற்கு பங்களாவோ காரோ தேவையில்லை. தான் உயர்ந்து விட்டவன், தான் உயரமான இடத்தில் இருக்கிறேன் என்கிற அந்த உணர்வை பெறுவதற்கு அவர்களுக்கு பங்களா தேவையில்லை, காரு தேவையில்லை, பத்து பேரை வீட்டில் வீட்டில் வேலை வைக்க வேலைக்கு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கள் நேர்மையாக இருந்தாலே அவர்களுக்கு ஒரு கௌரவ கர்வம் இருக்குது. இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு எனக்கு வந்து என்கிட்ட நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். நான் வீடு இருக்கிற வீடு வாடகை தான். எனக்கு வந்து எதிர்காலத்தில் நான் வீடு கட்டுவேங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. நான் ரொம்ப எளிமையானவன், மென்மையானவன், முரட்டுத்தனமாக உழைக்கிற வழக்கமே எனக்கு வராது. அப்படி இருக்கும்போது எனக்கு எது, நான் ஏன் வந்து நேர்மையை விட மாட்டேங்கிறேன்னா, நான் பலவீ நான் வந்து பொருளாதார ரீதியில் ரொம்ப பலவீனமாக இருக்கேன். அதே நேரத்தில் அப்படி இருக்கும்போது நான் என்னை மே நான் நேர்மை இல்லாமல் இருந்தேன்னா நான் மேலும் என்னை பலவீனமாக்கிக் கொள்வேன். என்னை உறுதியாக வைத்துக்கொள்வதே எதுன்னா, நான் வந்து நேர்மையாக இருக்கிறேன், உணவு விஷயத்தில் நேர்மையாக இருக்கேன், உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்கேன், பிறரை ஏமாற்றுவது கிடையாது, பிறருக்கு துன்பம் நினைப்பது கிடையாது, உணவில் கட்டுப்பாடு கடைபிடிக்கிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன், அதிகாலையில் எழுந்திருக்கிறேன், எனது வாழ்க்கை கடினமானது என்கிற உணர்வு எனக்கு இருக்குது. நான் இதைத்தான் நம்புகிறேன். எனது உயர்வு, நான் உயரமான இடத்துக்கு என்னை உயர்ந்தவனாக நினைப்பதற்கு, என்னிடமிருந்து நான் மரியாதையை பெறுவதற்கு நான் இந்த கட்டுப்பாடுகளை தான் நம்புகிறேன். எனக்கு வந்து அப்போ நான் பெரிய வீடெல்லாம் கிடச்சிச்சின்னா நான் அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க மாட்டேனா? கண்டிப்பாக பெரிய வீடு கட்டு பெரிய வீடெல்லாம் நான் வந்து நிறைய பணம் வந்தால் கூட பெரிய வீடெல்லாம் கட்ட மாட்டேன். பெரிய வீடெல்லாம் கட்டினாக்கா நமக்கு வந்து ஒரு இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணுங்கிற அந்த ஆர்வமே வராது. ஏன்னா அது நமக்கு கொள்கைக்கு விரோதமாகவே இருக்குது. பெரிய வீடுங்கிறதே கொள்கைக்கு விரோதமாக இருக்குது. எனது கொள்கைக்கு விரோதமாக, எனது நேர்மைக்கு எதிரான செயலாக இருக்கிறது. ஏன்னா ஒருத்தருக்கான வீடு எவ்வளோ இருக்கணும்னாக்கா பத்து அடி அகலம், பத்து அடி நீளம், அதுதான் ஒருவர் வசிக்கின்ற அறை. அப்புறம் ஒரு சமையலறை, ஒரு குளியலறை, ஒரு கழிவறை, இதுதான் ஒருவருக்கு தேவையான அறை. அப்போ அதுதான் நேர்மைன்னு நான் நம்புகிற ஆள். அப்படி இருக்கும்போது என்கிட்ட நிறைய பணம் வந்துச்சுன்னா நான் பெரிய வீடு கட்டிடுவேன் அப்படின்லாம் அங்கே பத்து பேரை வேலைக்கு வச்சுருவேன். அதெல்லாம் எனது கொள்கைக்கு விரோதமானது. அதனால் நான் எதை எதை வந்து எனது நான் உறுதியாக வாழ்வதற்கு நான் எதை நம்புகிறேன் என்றால், நான் வாழ்வதற்கு தேவையான உறுதியை பெறுவதற்கு நான் எதை நம்புகிறேன் என்றால் எனது நேர்மையைத்தான் நான் நம்புகிறேன், எனது கொள்கைகளைத்தான் நான் நம்புகிறேன், கொள்கைகளில் நான் காட்டுகிற பிடிவாதத்தை தான் நான் நம்புகிறேன். அதை மட்டும் விட்டுட்டேன்னாக்கா என் முன்னாடி என்கிட்ட பத்து கோடி இருந்தாலும் நான் பலவீனமாக தான் இருப்பேன். நான் ஒரு கோழையாக தான் இருப்பேன். நான் பலவீனமாக பலவீனமானவனாக ஆகிவிடுவேன். நான் பலவீனமாக ஆகிட்டேனாக்கா அப்புறம் வந்து தாழ்வு மனப்பான்மை, நோய் எல்லாமே வந்துடும். நான் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க மாட்டேன், கண்டதையும் சாப்பிடுவேன், சோம்பேறியாக இருப்பேன், சும்மா டிவி பார்த்துட்டு படம் பார்த்துட்டு அப்படி அப்படியே நோய் நோய் வந்து நோய் நோய் என்கிற ஆற்றில் நான் அடித்து செல்லப்பட்டு மரணம் என்கிற கடலில் கலந்து விடுவேன். அதனால் நேர்மையாக நேர்மையாக வாழ்வதற்கு என்ன காரணம்னா, அப்போ தான் மனசில் ஒரு உறுதி கிடைக்குங்கிறத உணர்வாங்க. அதனால தான் நேர்மையாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நேர்மை இல்லைன்னா உறுதியை இழந்து விடுவார்கள், மன உறுதியை இழந்து விடுகிற விடுவார்கள். அப்போ எதிர்காலத்தில் மக்கள் நேர்மையை தான் வந்து பிடிப்பாங்க. ஏன்னா அவர்கள் வாழ்கிற அந்த எளிய உலகம், காடுகளில் குடிசையில் வாழ்கிற உலகம், அந்த உலகத்தில் வந்து அவர்கள் வந்து இந்த நேர்மையை தான் துணையாக கொள்வார்கள். நேர்மை தான் உண்மையான துணை. கொள்கைவாதிகள் அவங்கெல்லாம் கொள்கை. அதனால தான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி நாற்பது இனிமே பிறக்கிற குழந்தைகள் இருக்காங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகள், அவர்களெல்லாம் வந்து நேர்மையானவர்களாக இருப்பார்கள், கொள்கைவாதிகளாக இருப்பார்கள். பிற்காலங்களில் மனுஷங்க மாமிசமே சாப்பிட மாட்டாங்க, மீ மீன் உணவுகளை முட்டை உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, தானிய உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. காரணம், அது நேர்மையற்ற உணவு, அது நேர்மை தவறிய வாழ்க்கை முறையில் நட வாழ்க்கை முறை, அது நேர்மை தவறிய வாழ்க்கை முறையாக இருக்கும். அதனால் எது அவர்களை உறுதியாக வைக்கும்னா நேர்மை தான். பசியோட கூட ஒருத்தர் இருந்துடலாம், பசியோட கூட நான் உறுதியாக இருந்துடலாம். ஆனால் நேர்மை தவறி நேர்மை தவறினால் நீ எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உறுதியானவனாக நீ இருக்க முடியாது, உறுதியானவராக இருக்க முடியாது. பலவீனமான இன்றைக்கி கூட யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் பசியோட கூட பத்து நாள் கூட ஒருத்தர் வந்து இப்போ நம்ம வந்து இல ஈழத்தமிழர் திலீபன் இருக்கார், பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் என்னவோ வந்து பட்டினி கிடந்தார், உறுதியாக இருந்தார். மரணம் வரப்போ கண்டிப்பாக செத்துருவேன். இப்போ எவ்வளோ பெரிய உறுதி பாருங்கள். அப்போது அந்த உறுதி அவருக்கு எங்கேருந்து வருது? கொள்கை நேர்மையிலிருந்து தான் வருகிறது. அதே ஒரு நேர்மை தவறிய ஒருவரால் ஒரு வேளை கூட ப பட்டினியாக கிடக்க முடியாது. பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க, நிறைய நடைமுறை வாழ்க்கையில் நிறைய நடைமுறைகளில் நேர்மை இல்லாதவர்களால் ஒரு வேளை கூட பட்டினி கிடக்க முடியாது. அந்த அளவுக்கு நேர்மை தவறிகளால் ஒரு வேளை கூட பட்டினி, அந்த அளவுக்கு கோழைகள். இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இல்லாதவர்கள் அத்தனை பேரும் கோழைகள் தான். கட்டுப்பாடு இல்லாத இல்லாமல் நிறைய பணத்தை சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பயந்தாம்பிச்சாடிகள். கோழைகளின் வீரம்தான் வன்முறை. அவர்கள் தங்களிடம் உள்ள பணத்தை ந நிறைய வச்சுக்கிட்டு தன்னை சுற்றி பெரிய கூட்டத்தை கூட்டி பாதுகாப்பு ஏற்படுத்தி வலிமையானவர் என்று இந்த உலகத்துக்கு காட்டிப்பார். ஆனால் நேர்மையானவருக்கு தான் ஒருத்தரே போதும், கூட்டம் தேவையில்லை.